Om Sai Ram. பாபா எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார், அவருடைய கதைகளை சொல்லி மற்றவர்களுக்கு சொல்லி நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. முன்னொரு காலத்தில் நிஜாமுடைய ஆட்சி, நிஜாமுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்த பத்ரி அப்படிங்கிற அந்த ஊரில் வேத சாஸ்திரங்களில் வேத விற்பனகராக திகழ்ந்த, அந்த வேதத்தில் தேர்ச்சி பெற்ற, சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்ற ஹரிசாதே அப்படிங்கிற ஒரு அந்தணர் தன்னுடைய மனைவி திருமதி லக்ஷ்மியோட வசித்து வந்தார். அவர் வந்து வறுமை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அந்த வறுமையிலும் கூட செம்மையாக, இப்போ எல்லாம் வந்து வறுமைனாலே கஷ்டப்படுறோம் இல்லையா, மனசு ரொம்ப தொய்வு அடைஞ்சிடுது, ரொம்ப வருத்தப்படுறோம். அந்த மாதிரி வறுமையிலும் கூட செம்மையாக அந்த குடும்பம் வாழ்ந்தது, ஒற்றுமையாக இருந்தது. அப்படி அந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்த அவங்களுக்கு ஒரு கஷ்டம். என்ன கஷ்டம் அப்படின்னா, குழந்தை இல்லை. இப்போ குழந்தை இல்லாமல் நிறைய பேர் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து அப்பாவை வணங்கி வழிபாடு பண்ணி அந்த எலுமிச்சங்கனி வாங்கி அதை உண்ட தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்து இப்போ கிட்டத்தட்ட எழுநூறு குழந்தைங்க என்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எழுநூறு குழந்தை வந்திருக்கு இல்லையா. அந்த மாதிரி வரத்தை பெறத்துக்கு அவங்களுக்கு முடியாமல் என்ன பண்ணாங்க, அப்போல்லாம் சாய்பாபா இல்லை இல்லையா, இனிமேல் தான் அவங்களுக்கு சாய்பாபா பிறக்க போகிறாரு. அதனால் இந்த குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு வாட்டுனது. அந்த அந்த தம்பதிகளுக்கு பிரச்சனையாக இருந்தது. இதுக்காக இறைவனிடத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அந்த விரதங்கள் இருந்தாங்க, வேண்டிக்கிட்டாங்க. பகவான் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிட்டதின் பலனாக சீக்கிரமாகவே அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தாரு, வரமாக கொடுத்தாரு. அந்த ஆண் குழந்தைய பெற்றெடுத்து அழகாக அவங்க வளர்த்து ஆளாக்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு வராங்க. நாளடைவில் குழந்தையும் வளர்ந்து வருது. சில நாட்களில் அந்த குழந்தைய பார்க்குறதுக்கு ஒரு ஜோதிட நண்பர் வந்தார். குழந்தை பிறந்திருக்குது இல்லையா, பார்க்குறதுக்கு வருவாங்க இல்லையா, சொந்தக்காரங்கள் நண்பர்கள் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஜோதிட நண்பர் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த குழந்தைய பார்க்குறதுக்காக வந்தார். குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு பார்த்தார். ஜாதகம் கணிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கணிச்சு பார்த்தார். அந்த குழந்தை ஒரு தெய்வீக குழந்தை அப்படிங்கிறதையும், அந்த குழந்தையை பெற்றவங்க விரைவிலேயே இறந்து விடுவார்கள் என்றும், அந்த குழந்தை வேறு இடத்துல போய் வளரும் அப்படின்னும் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். எப்படி கம்சன் வந்து வந்து பிறந்து அந்த மாதிரி இந்த இங்கேருந்து வெளியில் போய் பிறப்பார் வளருவார்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி அந்த அப்படி தெரிஞ்சுக்கிட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த குழந்தைய பெற்றவங்க அந்த ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. யார்? ஹரிசாத தம்பதிகள் வந்து ரொம்ப துயரத்தில் இருந்தாங்க. ஒரு நாள் இரவு, ஒரு நாள் நைட்டு அவங்களுடைய கனவுல கடவுள் வந்தார். கடவுள் வந்து முன்னாடி பிறவியில் முற்பிறவியில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து பிராமண குடும்பத்தில் வளர்ந்து ராம நாம தாரக மந்திரத்தை பாரெங்கும் பரப்பிய கபீர்தாசு, கபீர்தாஸுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தாசர் உங்களுக்கு தெரியும். கபீர்தாசரே இப்பொழுது வந்து குழந்தையாக உங்களுக்கு பிறந்திருக்கிறாரு. வருங்காலத்தில் இந்த குழந்தை மிகப்பெரிய ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே ஸ்தாபிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாக சொல்கிறார். உங்கள் மகனை குறித்து நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் இந்த பிள்ளையை பற்றி, இந்த குழந்தையை பற்றி கவலைப்படவே வேண்டாம். நாளை காலையில் நாளை காலையில் பக்கீர், பக்கீர்னா ஒரு ஏழை பிராமணர் அல்லது வந்து வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, யாசகம் எடுத்து, அந்த பக்கீர் வந்து ஒருவர் வந்து உங்கள் குழந்தைய கொடுக்குற மாதிரி கொடுக்கறதுக்கு கேட்பார், கொடுங்கன்னு கேட்பார். தயங்காமல் உங்கள் குழந்தைய அவர்கிட்ட கொடுத்துருங்க, அதுதான் அந்த குழந்தைக்கு நல்லது. யாருக்கு? உங்களுக்கு நல்லது, அந்த குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்லிட்டு போயிட்டார். யார்? கடவுளே வந்து சொல்லிட்டு போயிட்டார். என்ன பண்ணுறது, என்னடா அது, நமக்கே குழந்தை இல்லாமல் இப்போ தான் குழந்தை பிறந்திருக்குது, ஆண் குழந்தை. இந்த குழந்தைய போயிட்டு பக்கீர் வருவார், அவர்கிட்ட கொடுத்துட சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிச்சு, என்னடா குழந்தைய கொடுத்துட சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் அதே அவங்க வந்து பயத்தில் இருக்கிறாங்க, கிடுக்கிட்டு நடக்குது அவங்களுக்கு, ஒருவேளை உண்மையாகிடும் அது குழந்தைய கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுமோன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மறுநாள் காலையிலேருந்து அழுதுகிட்டே இருந்தது. யார்? அந்த பாபா, நம்ம பாபா தான். அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. குழந்தையினுடைய தாயார் லக்ஷ்மி என்ன செஞ்சாங்க, யாரும் வந்து இந்த குழந்தையை கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனசுக்குள்ளர அழுதபடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். யாரும் வந்துடக்கூடாது, யாரும் கேட்டுறக்கூடாது, அந்த மாதிரி ஃபக்கீர் வருவார்னு கனவுல பண் பார்த்தாங்க இல்லையா, அந்த ஃபக்கீர் வந்து வந்துடக்கூடாது, கடவுள் சொன்ன மாதிரி வந்து யாரும் கேட்டுறக்கூடாது அப்படின்னு அழுதுகிட்டு மனசுக்குள்ளரே பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கலங்கி நின்ற அந்த மனைவி லக்ஷ்மிகிட்ட கணவர் ஹரிசாதே, ஏன் கவலைப்படுற, நம்முடைய கனவுல இறைவன் சொன்னது போல ஃபக்கீர் வந்து குழந்தைய கேட்டால் நம்ம கொடுத்துடலாம், ஏன் கவலைப்படுற, கடவுள் தானே சொன்னார், நமக்கு என்ன கவலை, கடவுள் கொடுத்தா கொடுக்கட்டும், வாங்கினா வாங்கிக்கிட்டோம், நம்ம திரும்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யார்? ஹரிசாத்த. கட கடவுள் அந்த கடவுள் சொன்னதை கணவர் சொல்கிறார். அந்த அம்மாவுக்கு ரொம்ப கவலை இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டு, ஒரு வேளை வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குழந்தை நம்ம குழந்தை, கடவுள் கொடுத்த குழந்தை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். என்ன பக்கீர் வந்து கேட்டால் குழந்தைய கொடுத்துருவோம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே வாசலில் வந்து அந்த ஃபக்கீர் வந்து நிற்கிறார். அவர் சொன்ன உடனே தெருவாசலில் வந்து ஃபக்கீர் நிற்கிறார். அவரை பார்த்தது தான் தாமதம், அவரை பார்த்தது தான் தாமதம். அதுவரை வீறிட்டு அழுதுகிட்டு இருந்தார் அந்த குழந்தை. அந்த குழந்தை சட்டுன்னு அழுகை நிறுத்திட்டு அழகாக அந்த ஃபக்கீரை பார்த்து சிரிக்குது. உடனே போனோன்னு ஒரு கை தூக்கிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி சிரிக்குது. ஃபக்கீர் வந்து என்ன செய்கிறாரு, அந்த குழந்தைய என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. மறுப்பே சொல்லாமல், மறுப்பு எதுவுமே சொல்லாமல் அந்த குழந்தைய அந்த ஃபக்கீர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த தம்பதிகள் ரெண்டு பேருமே, யார், ஹரிசாதேவும் லக்ஷ்மி அம்மாவும் குழந்தைய ஃபக்கீர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த தம்பதிகள் கொடுத்துட்டாங்க. பிறகு என்னாச்சு, அந்த குழந்தை போன வழி யாருக்குமே தெரியாது. அந்த ஃபக்கீர் அந்த குழந்தைய தூக்கிட்டு எங்கே போனார், ஏது போனார், என்ன பண்ணார், யாருக்குமே தெரியாது. அந்த குழந்தைய வாங்கிட்டு அந்த ஃபக்கீர் என்ன செஞ்சார், தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போனார். தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்தாரு. குழந்தை பேர் இல்லாத அந்த தங்களுக்கு இறைவனே அந்த குழந்தைய கொடுத்ததாக எண்ணி, ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த குழந்தைய கடவுளே நமக்கு கொடுத்ததா நினச்சி அதை வளர்த்துக்கிட்டு வராங்க. அதை சீரும் சிறப்புமாக வளர்க்குறாங்க, சாதாரணமாக இல்லை, சீரும் சிறப்புமாக வள வள வளர்க்குறாங்க. பிராமண குடும்பத்தில் பிறந்த அந்த குழந்தைய இஸ்லாமிய தம்பதியிடத்தில் இனிதே வளர்ந்தது. யார் இவங்க? இஸ்லாமியர். அவர் வந்து இஸ்லாமியர். அவருடைய வீட்டில் இந்த குழந்தை சந்தோஷமாக வளருது, எல்லாத்தையும் கற்றுக்குது. பல வருஷம் போச்சு. பல வருஷம் போன பிறகு ஃபக்கீருடைய, இந்த ஃபக்கீர் இருக்கார் இல்லையா, அவருடைய உடல்நலம் குன்றி போச்சு. அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. தான் இனிமேல் நீண்ட நாள் உயிர் வாழ முடியாது, நம்மளால் உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறத அந்த ஃபக்கீர் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த சிறுவனை வளர்க்கக்கூடிய பொறுப்பை யாரிடத்துல ஒப்படைக்கிறது அப்படின்னு யோஜனை பண்ணார். வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்று அந்த ஊரில் இருந்த ஜமீன்தார் கோபால் ராவ் அப்படிங்கிற ஜமீன்தார் அவர் அங்கே இருந்தார். அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறது அப்படின்னு யோசனை பண்ணார். அந்த கோபால் ராவ் தேஷ்முக் அப்படிங்கிற அவர் தான், அவருக்கு சட்டுன்னு நினப்பு வந்தது. அவர் தான் தகுதியானவர் இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு, பொறுப்பாக வளர்க்குறதுக்கு, நல்ல முறையில் கல்வி கேள்விகளில் சிறப்பாக அவரை வந்து கொண்டு வர்றதுக்கு அவர் தான் தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எண்ணத்தில் உதித்தது, அந்த நினைவுக்கு வந்தது. உடனே ஃபக்கீர் என்ன செஞ்சார், தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, இப்போ நான் சொல்லப்போவது உனக்கு வருத்தம் தான் தரும், இருந்தாலும் நான் சொல்லித்தான் ஆகணும், நீ அதை செஞ்சுத்தான் ஆகணும். இனிமே நான் சில நாட்கள் தான் உயிரோடு இருப்பேன், இனிமே நான் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பேன். நான் மறந்து போன பிறகு நீ நம்முடைய மகனை கூட்டிகிட்டு போயிட்டு சேலு அப்படிங்கிற ஊரில், சேலு அந்த கோபால்ராவ் தேஷ்முக் இருந்தார் இல்லையா, அவர் ஊ வாழ்ந்த அந்த ஊர் வந்து சேலு அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த இடத்துல வசிக்கிற கோபால்ராவ் தேஷ்முக் அப்படிங்கிற வெங்கூசா அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. கோபால்ராவ் தேஷ்முக்கும் அவர் தான், வெங்கூசா அப்படிங்கிறவரும் அவர் தான். வெங்கூசானா ரொம்ப ஃபேமஸ், நம்ம சச்சரித்திரத்தில் நிறைய வரும். அவர் அவர்கிட்ட போய் கேளு, அவர் அடைக்கலம் கேளு, அவர் கொடுப்பார், அவர் உங்களை வளர்ப்பார். பிராமண குலத்தில் பிறந்து வேத சாஸ்திரங்களில் நிபுணராகவும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் இருக்கிற அந்த வெங்கூசா வந்து உங்களுக்கு அடைக்கலம் தருவார், நிச்சயம் தருவார் அப்படின்னு சொன்னார் அவர் அந்த ஃபக்கீர். அது மாதிரியே அடுத்த கொஞ்ச நாளில் அவர் மறைஞ்சும் போயிட்டார். அவருடைய மனைவி லக்ஷ்மி என்ன பண்ணாங்க, அந்த வெங்கூசா கிட்ட போயிட்டு அடைக்கலம் கேட்டாங்க. அப்பா, என் குழந்தைய, நான் சிறு குழந்தையா இருக்குது, கணவரும் வந்து போயிட்டார், ஸோ அவர் மறைஞ்சு போன பிறகு நீங்கள் தான் எனக்கு அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டாங்க. சிறுவன் உண்மையிலேயே யார் அப்படிங்கிறது அந்த ஞானிக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? வெங்கூசாவுக்கு தெரிஞ்சு போச்சு. வந்திருக்கிறது சாதாரண ஆள் கிடையாது, இந்த குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது, இது ஞான குழந்தை அப்படிங்கிறது வெங்கூசாவுக்கு தெரிஞ்சு போச்சு. கோபால்ராவ் தேஷ்முக் என்கின்ற வெங்கூசாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அந்த குழந்தைய வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பை வெங்குசா ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டாரா? அந்த ஃபக்கீருடைய மனைவி அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க தனியாக ஒரு இடத்துல தங்குவதற்கு வசதி செய்து கொடுத்தார். வீட்டில் வந்து அவுட் ஹவுஸ் மாதிரி பின்னாடி இருக்குது இல்லையா, அங்கே வந்து அவங்க வாழ்கிறதுக்கு அங்கே தங்குறதுக்கு வசதி பண்ணி கொடுத்தார். அந்த வாழ்க்கைக்கும் ஏதோ கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தார். இப்படியா அந்த பிராமண குடும்பத்தில் பிறந்து சில வருடங்கள் இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து, பிறந்தது பிராமண குடும்பத்தில், வளர்ந்தது இஸ்லாமிய குடும்பத்தில், மறுபடியும் பிராமண குடும்பத்துக்கு வெங்குசா கிட்ட வந்து சேர்றாரு நம்ம சாயப்பா. சரியா? எப்படிலாம் வந்து அங்கேருந்து இங்கே மாறி இங்கேருந்து அங்கே மாறி வந்திருக்கிறார். இப்படி இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து மறுபடியும் பிராமண குடும்பத்தில் வந்து சேர்ந்திருக்கிற அந்த சிறுவன் தான் நம்முடைய சாய் பாபா. பதினாறு வயதாக பதினாறு வயது பாலகனாக ஷீரடி கிராமத்தினுடைய எல்லையில யோக நிஷ்டையில ஆழ்ந்து அந்த கிராம மக்களுக்கு காட்சி தந்த அந்த சிறுவனாக உடனே அங்கே வராரு நம்முடைய சாய் பாபா. இப்படியாக இந்த ஹரிசாத தம்பதிக்கு குழந்தையா பிறந்து அதுக்கு பிறகு ஃபக்கீர் ஒருவரால் வளர்க்கப்பட்டு சில வருடங்களிலே வெங்குசாட்ட ஒப்படைக்கப்பட்டு அதே சிறுவன் தான் சாயிநாதர் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த வெங்குசாவினால சீடனாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த சிறுவன் ஏன் அவரை விட்டு பிரிய வேண்டும், அதற்கான அவசியம் என்ன, ஏன் அவர்கிட்ட இருந்து பிரியணும், அதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வெங்கூசா வெங்கூசா தம்மிட்ட ஒப்படைக்கப்பட்ட அந்த சிறுவனுடைய முகத்தை பார்த்ததுமே அந்த குழந்தை பிற்காலத்தில் ஒரு பெரிய ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே சிருஷ்டிப்பார் அப்படிங்கிறத தன்னுடைய தீர்க்க தரிசனத்தினால தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு சர்வ சதா காலமும் ராமனுடைய புகழை பாடுவதையே பிறவி பயனாக கருதி வாழ்ந்த அந்த கபீரினுடைய கபீர்தாசருடைய மறு அவதாரமே அந்த சிறுவன் அப்படின்னு அவரும் புரிஞ்சுக்கிட்டார். அவர் உறுதியாக நம்பினார். புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, நம்பினார். அதனால அந்த சிறுவனை ரொம்ப ரொம்ப பரிவுடனும் பாசத்துடனும் வளர்த்துக்கிட்டு வந்தார் அந்த வெங்கூசா. தான் வந்து பூஜை செய்யும் போது தன்னுடைய பூஜை பண்ணும் பூஜை நேரத்தில் குழந்தைய பக்கத்தில் வச்சுப்பான் இல்லையா, அந்த மாதிரி தான் பூஜை செய்யும் பொழுது, சாப்பிடும்போது, தூங்கும்போது எப்பவுமே அந்த சிறுவனை தன்னோடே வச்சுக்கிட்டார், தன் மடியிலே வச்சுக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் தான் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை ஞானத்தையும், இது வரைக்கும் நான் வந்து எவ்வளோ புத்தகங்களை படித்தனோ அந்த எவ்வளோ ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், இந்த மாதிரி வேதங்கள், புராணங்கள், இப்படியெல்லாம் என்ன படித்தனோ அது எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே அந்த பிள்ளைக்கு உபதேசம் பண்ணினார். இப்படியா பல வருஷம் போச்சு, பல வருஷம் இப்படியா போச்சு. அந்த சிறுவனுக்கு பதினஞ்சு வயசாச்சு. இந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசாச்சு. அங்கிருந்தோ எங்கிருந்தோ வந்த அந்த சிறுவனை வெங்கூசா இத்தனை முக்கியத்துவம் தந்து பல வருஷங்களாக அவரோடையே வச்சுக்கிட்டு இருந்து வரக்கூடிய இந்த இந்த விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. மற்றவங்களுக்கு கூட இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பிடிக்கிறதே இல்லை. ஏன் எங்கேயோ இருந்த அந்த அந்த பிள்ளைய தன்னுடைய பிள்ளைய விட தன்னுடைய பிள்ளையோட அதிகமான பாசம் கொடுத்து பாவித்து இந்த வளர்த்து வரக்கூடிய இந்த வெங்குசா மேலே கோபம் வந்துச்சு எல்லாருக்குமே. அதனால் எல்லாருக்குமே கோபத்தினால எல்லாருக்குமே அந்த பொல்லாத பேய், அந்த பொறாமை அப்படிங்கிற பேய் வந்து அவங்கள பார்த்தவங்களுக்கெல்லாம் தலை விரிச்சு ஆடிச்சின்னு சொல்கிறாங்க அவங்க கதையில். ஒருவர் வந்து எத்தனை தான் நல்லவராக இருந்தாலும், ஒருத்தர் வந்து எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் அவருடைய மனசில் பொறாமை எப்போ வந்து குடி புகுந்துச்சோ அப்போவே அவருடைய உள்ளத்தில் குடி கொடுந்த அத்தனை நல்ல விஷயங்களும் இடம் தெரியாமல் போயிடும். அப்படிதானே? அதாவது டம்ளரில் பால் இருக்குது, அதில் வந்து நம்ம வந்து வேறு எதாவது ஊற்றுறோம், கெட்ட பொருளை ஊற்றுறோம். ஊற்றும் போது நிறைய ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது பால் வெளியே போயிடும். அந்த ஊற்றின இன்னொரு விஷயந்தான் அதில் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி அந்த மனசில் எவ்வளோதான் இதிகாசங்களை படிச்சிருந்தாலும் இந்த பொறாமை பிடிச்சவங்களுடைய இந்த எண்ணம் வந்து அவர்கிட்ட வந்ததுனால அந்த நல்ல குணம் போயிடுச்சு. அந்த நல்ல குணம் போன பிறகு வெங்கூசாவனுடைய தொடர்புனால நல்ல பண்புகளாக திகழ்ந்த அவருடைய மனசுல பொறாமை ஏற்பட்டதுமே அந்த நல்ல பண்புகள் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கதையில். அதுக்கப்புறம் அந்த சிறுவனை எப்படியும் வெங்குசாடத்துலேருந்து பிரிச்சிடணும், அவரை வெளியே அனுப்பிச்சிடணும், யாரை, நம்ம பாபாவை வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பக்கத்தில் இருக்க எல்லாருமே கங்கணம் கட்டிக்கிறாங்க. அந்த அந்த பிள்ளைங்க இருந்தாங்க இல்லையா, அந்த விளையாடக்கூடிய பிள்ளைங்க, சுற்றி சுற்று மட்டும் இருக்கிற பிள்ளைங்க, அதில் மூத்தவனாக ஒரு பையன் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்த பையனை வெளியே அனுப்புறதில்ல, அந்த பையனை துரத்துறதில்ல, அவனை கொன்னுடணும். யாரை? சாய்பாபாவை கொன்று விடணும், அதுதான் சரியான வழி, இல்லைன்னா நம்மளுக்கெல்லாம் இந்த பாசம் அவர்கிட்ட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொன்றால் என்ன அப்படிங்கிறது கேட்கறதுக்கு இங்கே ஆள் யாரும் இல்லை, சுற்றம் முற்றம் யாரும் இல்லை, நண்பர்கள் யாரும் இல்லை, தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால் அவரை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. குருநாதர் கேட்டால் நம்மளாம் கொன்னுடலாம், ஒருவேளை நம்ம எங்குசா கேட்டாக்கா நமக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எங்கே போனான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பையன் உயரமாக இருந்தான் பார்த்தீங்களா, இருக்கிறதுலே பெரியவன் ஒருத்தன், அவன் வந்து இந்த பசங்களெல்லாம் சொல்லி அந்த பசங்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அது கொன்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த தகுந்த நேரம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த பிள்ளைங்கள்லாம். அந்த நம்ம சாய்பாபாவை கொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு நாள் வெங்குசா என்ன பண்ணார், அந்த சிறுவனோட சேலு, சே அந்த ஊர் சேலு இருக்கு இல்லையா, அந்த சேலுக்கு அருகில் இருந்த தம்முடைய தோட்டத்துக்கு போனார். அந்த பிள்ளையோட போனார். யாரோட? நம்ம சாய்பாபாவோட போனார். இனி நடக்க போவது என்ன அப்படிங்கிறது அவருடைய உள்ளத்துக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எல்லாமே இறைவனுடைய ஆணைப்படியே நடக்கும் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இனிமேல் நடக்க போகிறது அவர் காப்பாற்றுவார் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டார். ஸோ என்ன செஞ்சார், இனிமே இறைவனுடைய ஆணைப்படி எல்லாம் நடக்கிறது, நடக்கிறது நடக்கட்டும், இறைவனுடைய ஆணைப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தேத்திக்கிட்டு நடக்க போகிறத அந்த விபரீதத்தை எதிர்பார்த்தபடி ஒரு மரத்தோட அடியில் அந்த ஒரு பாறாங்கல் இருந்தது, அதில் படுத்துக்கிட்டார். நிம்மதியாக படுத்துக்கிட்டார், சோகமாக படுத்துக்கிட்டார். தனக்கு அருகில் பணிவோட அந்த சிறுவன், யார், நம்ம சாய்பாபா, பணிவோட நின்றுக்கிட்டு இருந்தார் நம்ம சாய்பாபா. அவருக்கு ஞான உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். யார்? வெங்கூசா ஞான உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தார். போகிற போகிற போக போகிறாரு தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஞான உபதேசம் பண்ணார். அப்போ அருகில் புதரில் மறைஞ்சிட்டு இருந்தாங்க இல்லையா, யார்? இந்த பொறாமக்கார பசங்க, கூட விளையாடுற பசங்க, பொறாமக்கார பசங்க, சொந்தக்கார பசங்க, வெங்குசா வீட்டில் இருந்த பக்கத்தில் இருந்த பிள்ளை இந்த பிள்ளைங்களாம் இருந்தாங்க இல்லையா, இந்த பொறாமைக்கார பசங்களுடைய தலைவன் ஒருத்தனால உயரமா, அவன் என்ன செஞ்சான், ஒரு செங்கல் எடுத்து அந்த சிறுவனுடைய, சிறுவனை யார், நம்ம பாபா தான், அந்த சிறுவனுடைய தலையை குறிப்பார்த்து அந்த செங்கல்ல போட்டான்.
செங்கல்ல போட்டான். வெங்கூசா வந்து தன்னுடைய இரு கரங்களையும் உயர்த்தி அந்த செங்கல்லை அந்தரத்திலே நிற்கிறதுக்கு அப்படியே மேஜிக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்படியே நில்லுன்னா நிற்கும் பார்த்தீங்களா. தான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் ஈசன் ஈஸ்வரன் நின்னார் இல்லையா, அந்த மாதிரி வெங்குசா கை காட்டினார். அந்த செங்கல் அப்படியே நிற்குது. என்ன குறி பார்த்தபடி தலையில் போயிட்டு அந்த சிறுவனுடைய பாபாவுடைய தலையில் போய் அடிக்கணும் அப்படிங்கிறது, அவர் கொல்லணுங்கிறது தான் அவன் குறிக்கோள். குறி பார்த்து வீசினா அப்படி நிற்க சொன்னோடனே அந்த செங்கல் அப்படியே நின்றுது, அந்தரத்தில் நிற்குது அப்படியே. அவங்க இன்னொரு செங்கல் எடுத்து மறுபடியும் எடுத்து வீசுகிறாங்க. அது வெங்குசானுடைய நெத்தியில் பட்டுது. வெங்குசாவுடைய நெத்தியில் பட்டு ரத்தம் ஊற்றுது. என்ன ரத்தம் பெரிய. அதை பார்த்து ரொம்ப பயந்து போன அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த சிறுவன் என்ன செய்ய, நம்ம சிறுவன், நம்ம அப்பா சாயப்பா சிறுவனாக இருந்த சாயப்பா, ஐயனே ஐயனே தாங்கள் எனக்கு தாயாகவும், நம்ம தாய் தானே அவரு, அவர் சொல்கிறார், அவரு யாரு வெங்குசா அவர் சொல்கிறார், எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் அனைத்துக்கும் மேலான உருவாகவும் இருந்து என்னிடத்திலே மிகுந்த அன்பு செலுத்தினீங்களே, அதனுடைய காரணமாகவே தங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது. என்னால் தானப்பா இது ஆச்சு உங்களுக்கு. என்ன இந்த ஞான வலிமையும் செல்வ வளமையும் பெற்றிருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய காரணத்தினால இந்த மாதிரி ஒரு விபதி விபரீதம் ஏற்பட்டுச்சு. இதனால் எனக்கு தான் வருத்தமாக இருக்குது. நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன். நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாக்கா இந்த மாதிரி விபரீதம் உங்களுக்கு கெட்ட பேர், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வராது. அதனால் உங்கள்கிட்ட இருந்து என்னை பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு மன்றாடி வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சிறுவனாக இருந்த நம்ம சாய்பாபா மன்றாடி வெங்குசா கிட்ட கேட்டுக்கிட்டார். தன்னுடைய தலையில் நெத்தியில ரத்தம் பெருக்கெடுத்திருக்கிற அந்த நிலையிலும் கூட வெங்குசா என்ன பண்ணாரு, அந்த சிறுவனுடைய தலையை பிடிச்சி வருகி பரிவோட வருடி கொடுத்து, நல்லவர்களும் நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்தே அமைந்தது தான் இந்த உலகம். அப்படிதானே? பள்ளம் மேடு ஆப்போசிட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது இல்லையா? நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, அமைஞ்சது தான் இந்த உலகம். இதுக்கெல்லாம் அச்சப்பட்டோம்னா, இதுக்கெல்லாம் பயந்தோம்னா, இந்த உலகத்தில் பிறந்த நம்ம, இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற நம்ம நமக்கான கடமைகளை செய்யாமலே செய்ய முடியாமலே போயிடும் அப்படின்னு சொன்னவர் கொஞ்சம் தூரத்தில் ஒரு காராம்பஸு அப்படின்னு, அந்த காராம்பஸு தெரியும் இல்லையா? அந்த காராம்பஸு ஓட்டி செல்றதை பார்த்துட்டு அந்த சிறுவனிடத்தில் ஒரு ஒரு பையன் அந்த காராம்பஸை பிடிச்சிட்டு போகிறான். அந்த பையன்கிட்ட தம்முடைய கமண்டலத்தை கொடுத்து, தான் வச்சிருந்த கம வெங்குசா வச்சிருந்த அந்த கமண்டலத்தை கொடுத்து அந்த மாட்டுக்காரங்கிட்ட போயிட்டு பாலை கறந்து வர சொல்லிட்டு பாபா கிட்ட சொன்னார்.
நம்ம பாபாவும், அதான் சிறுவனாக இருக்கிற பாபாவும் அந்த மாட்டுக்காரங்கிட்ட போயிட்டு பால் கறந்து கொடுக்க போய் கேட்டார். யார்கிட்ட? மாட்டுக்காரங்கிட்ட போயிட்டு பால் கறந்து கொடுக்க சொல்லி கேட்டார். கேட்டால் என்னாச்சு, அந்த கா அந்த கேட்ட உடனே அந்த மாட்டுக்காரன் விரக்தியான குரலில், வெறுப்பாக குரலில் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு, இந்த மாடு மலடா போயிடுச்சுப்பா, இது பாலெல்லாம் கறக்காது, இதுங்கிட்ட இருந்து நான் எங்கே பால் கறக்கிறது, இதுங்கிட்ட இருந்து நான் எங்கேருந்து பால் கறந்து தருவேன் அப்படின்னு கேட்குறான் அவன் விரக்தியாக. அவன் இப்படி சொன்ன உடனே என்னாச்சு, அந்த சிறுவன் சமாதானம் அடையவில்லை. யார்? நம்ம பாபா சமாதானம் அடையவே இல்லை. பெரும் ஞானி இல்லையா அவரு? தன்னுடைய குருநாதனுக்கு பால் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா? இது மலட்டு மாடுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்ல முடியுமா? அவருக்கு தெரியும் இல்லையா, இது மலட்டு மாடா இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியும். அதனால் அவர் தெரிஞ்சு தான் நம்மளை அனுப்பிச்சிருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாட்டுக்காரங்கிட்ட போயிட்டு, இந்த விஷயத்தை நீயே வந்து என் குருக்கிட்ட சொல்லு, நான் சொன்னால் சரிப்பட்டு வராது, நீயே சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுவன் சிறுவனாக இருந்த பாபா சொன்னார் அந்த மாட்டுக்காரங்கிட்ட. அந்த மாதிரி அந்த இவர் கேட்டுக்கிட்ட மாதிரி அந்த மாட்டுக்காரனும் வெங்குசா கிட்ட போயிட்டு அந்த விஷயத்த சொன்னான். யார்? இந்த மாடு கறக்காது, இந்த மாடு மலட்டு மாடு, இது கறக்காது. இதை கேட்டு சிரித்தார் வெங்குசா. நம்ம வெங்குசா என்ன பண்ணுறாரு, இதை கேட்டு சிரிக்கிறார். எல்லாமே இறைவனுடைய திருவுள்ளப்படியே நடக்கும். இறைவனுடைய அருள் பெற்றவர்கள் நினைத்தால் கறவை நின்று போன மலடாகி போன மாட்டையும் பால் கடுக்க கொடுக்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த மாட்டினுடைய பக்கத்தில் போயிட்டு நின்று வானத்தை பார்த்து வானத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறார். நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வெங்குசா அன்னைக்கே பிரார்த்தனை பண்ணுறார். பண்ணி அந்த மாட்டை மூணு முறை தடவி கொடுத்தார். மூணு தடவை தட்டி கொடுத்து தடவி கொடுத்தார். இப்போ அந்த தடவி கொடுத்துட்டு அந்த மடிக்காம்பில் அதை பிடிச்சி வருடினார். காம்பை பிடிச்சி வருடினார். இந்த கமண்டலத்தில் இருந்தது இல்லையா, அந்த கமண்டலத்தை கொடுத்து பால் கறக்க தொடங்கினார். கமண்டலத்தில் நுரையோட பால் கறக்க கறக்க அது சர்ற புறன்னு சொல்லிட்டு பால் வந்து அந்த நுரையோடு வந்து நிரம்பிச்சு, நிரம்பி தழும்புது. வியப்பும் சந்தோஷமும் அந்த மாட்டுக்காரனுக்கு வந்துச்சு. அந்த வெங்குசாவை வணங்குறான் அந்த மாட்டுக்காரன். வணங்கி நின்று நன்றி தெரிவித்து தன்னுடைய மாட்டோட திரும்பி வீட்டுக்கு போகிறான். வெங்குசா என்ன பண்ணுறாரு, தனக்கு அருகில் இருந்த அந்த சிறுவனாகிய பாபாவை கூப்பிட்டு பார்த்து கைகளை நீட்டச் சொல்லி கைகளை நீட்டச் சொல்லி அந்த கமண்டலத்தில் இருந்த அந்த பாலை கையில் விட்டு அந்த சிறுவனை பருகும்படி சொன்னார். குடி, பாலை குடி அப்படின்னு சொன்னார்.
அந்த சிறுவனாக இருந்த பாபாவும் அப்படியே பயபக்தியோடு அந்த பாலை வாங்கி பருகினார், சாப்பிட்டார். மூன்று முறை அந்த பாலை சாப்பிட்டார். மூணு முறை ஊற்றினார். மூணு முறையும் பாபா, சிறுவனாக இருந்த பாபா அந்த பாலை பருகினார். அந்த சிறுவனத்தில் வெங்கூசா என்ன சொல்கிறாரு? குழந்தாய் குழந்தாய், என்னுடைய பூஜைகளாலும் என்னுடைய பூஜைகளாலும் தியானத்தாலும் தவத்தாலும் நான் இது நாள் வரை பெற்றிருக்கக்கூடிய அத்தனை யோக சித்திகளையும், நான் என்னெல்லாம் வரம் பெற்றிருக்கிறனோ, என்னெல்லாம் அறிவு பெற்றிருக்கிறனோ, அந்த யோக சித்திகளையும் அறிவையும் இதோ இந்த பால் மூலமாக உனக்கு தாரை வார்த்து தர்றேன், கொடுத்துட்டேன். நான் இதுவரை உன்னை குழந்தையாகவே நினைத்திருந்தேன், நான் குழந்தையாக தான் நினச்சிருந்தேன். என்ன உண்மையிலே நீ இப்போ வாலிப பருவத்தை அடைஞ்சிட்ட, நீ வந்து நல்லபடியாக நீ வளர்ந்துட்ட. இனியும் நீ எங்கிட்ட இருந்தனா சரியில்லை, உன்னால் இந்த உலகத்துக்கு அநேக நன்மைகள் தேவைப்படுது. நீ செய்ய வேண்டிய அநேக நன்மைகள், இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய அற்புதங்கள் நிறைய இருக்குது. அதை செய்யறதுக்கு நீ புறப்படு அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னை விட்டு பிரியும் தருணம் வந்து விட்டது. நீயும் நானும் பிரியக்கூடிய நிலைமை வந்துட்டது. ஏன்னா நல்ல குழந்தை, அழகான குழந்தை, அறிவுள்ள குழந்தைன்னா யாராவது விட்டு கொடுப்பாங்களா? விடவே மாட்டாங்க. இருந்தாலும் இந்த உலக நன்மைக்காக வெங்கூசா என்ன பண்ணார், இந்த குழந்தையாக இருந்த அந்த பாபா வளர்ந்துட்டதில் இளைஞனாக இருந்துட்டார் இல்லையா, இந்த இளைஞனாக வந்துவிட்ட அந்த பாபா என்ன செஞ்சார், பாபாவை நீ என்னை விட்டு பிரியும் தருணம் வந்து விட்டது அப்படின்னு நெகிழ்ச்சியாக நெகிழ்ச்சியான ரொம்ப வருத்தப்பட்டு கூறினார், சொன்னார். அதை கேட்டுட்டு அந்த சிறுவன் இருக்கார் இல்லையா பாபா, கண் கலங்கவே இல்லை, அதனால் கஷ்டப்படலை. அப்படின்னாலும் தன்னுடைய குருநாதரத்தில் வெங்கூசா கிட்ட, நான் முதல்ல உங்களை விட்டு பிரிஞ்சு சொல்வதாக சொன்ன பொழுது வேண்டாம் என்று மறுத்த தாங்கள், நான் தான் உன்னை கேட்டேனே முதல்லையே நான் போயிடுறேன்ட்டு, அப்போ நீங்கள் வேணான்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ நான் உங்களை விட்டு போகணும்னு சொல்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்டான் அந்த சிறுவனாக இருந்த பாபா. அதுக்கு வெங்கூசா சொல்கிறாரு வெங்கூசா சொல்கிறாரு நீ என்னை விட்டு செல்ல சொல்ல போகதாக சொல்வது உண்மைதான், என்னை விட்டு போக போவது உண்மைதான்.
ஆனா நீ அப்படி சொல்லும் போது நீ பயத்துல சொன்ன.
ம் சரி, நீ என்னை விட்டு என்னை விட்டு நீ போக போகிறது போக போகிறதா சொன்னது உண்மைதான். ஆனால் நீ அப்போ வந்து சொல்லும்பொழுது நீ பயத்தில் சொன்ன, மனசில் ஒரு பயம் இருந்தது உனக்கு. ஆனால் இப்போ நான் உண்மையிலே உன்னை போக போகிற போன்னு சொல்கிறேன் இல்லையா, போக சொல்கிறேன் இல்லையா, இப்போ நீ விதியினுடைய வலிமையால் இதுவரை எனக்கு குழந்தையாக இருந்த நீ இனிமேல இனிமேல கோடான கோடி பேர்களுக்கு தாயாக இருக்க போகிற, தந்தையாக இருக்க போகிற, தனி பெரும் குருவாக இருக்க போகிற, இந்த மாதிரி இருக்க போகிற, இந்த உலகத்துக்கு நீ தேவைப்படுற, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பேதங்களையும் கடந்து தனிப்பெரும் தெய்வமாக நீ திகழப் போகிற. அதனால் என்னை விட்டு நீ போகணும், அதுதான் சரி உன்னை நாடி உன்னை நாடி சரண் அடைபவர்களின் சகல துன்பங்களையும் அகற்றி அவர்களுடைய உள்ளங்களிலே சந்தோஷம் என்கின்ற அமிர்தம் தழும்ப செய்ய போகிறாய் நீ அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அந்த சிறுவனை, சிறுவனாக இருந்த பாபாவை தேத்தி, மனசை தேத்தி அவன் செல்லக்கூடிய செல்ல வேண்டிய பாதைக்கு அவனை ஆற்றுப்படுத்தி அனுப்புகிறார். பின்னாளில் பிற்காலத்தில் பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே சிருஷ்டித்த சாய்நாதர் தான் அந்த சிறுவன் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் அவருடைய தெய்வாம்சத்தை வெங்குசாவுக்கு பிறகு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டவர் யார் தெரியுமா? வெங்குசாவுக்கு தெரிஞ்சுது. இப்போ நமக்கெல்லாம் அந்த கதையை கேட்டு பாபாவை வணங்கி பாபா பிரபலமான பிறகு நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் சிறுவனாக இருந்த அந்த பொழுதுலே வெங்குசாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இறைத்தன்மையினாலும் அந்த பிரார்த்தனையினுடைய பலனாலும் அவர் கற்ற கரி கல்வியினாலும் அவர் பெற்ற அறிவினாலும் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அந்த ஞானத்தினால வெங்குசா தெரிஞ்சிருந்தார். ஆனால் முதல் முதல்ல அதுக்கு பிறகு பாபா இவ்வளோ பெரிய ஞானி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது யார் தெரியுமா? அடுத்த பதிவில் பார்ப்போம். சரியா? அது நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Sai Ram.
எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.